இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சீக்கிய மதகுரு ஸ்கெட்ச் பின்னணி சிக்கிய இரண்டு முக்கிய நபர்கள். குருத்வாராக்குள் நடந்தது என்ன? மர்மம் கலைத்த காவல்துறை.
आगे सकरे रास्ते की तरफ भगवानपुर इमली खेड़ा की तरफ से डाइवर्ट हो गया। तो पीछा करने पर आगे से भी पुलिस की टीम थी, पीछे से भी पुलिस की टीम थी। उसको रोका गया, लेकिन रोका नहीं वो।
Uttarakhand encounter report. Uttarakhand மாநிலம் உத்தம் சிங் நகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது சீக்கியர்களின் புனித தலம் குருத்வாரா. இதன் தலைவராக பாபா தர்செம் சிங் என்பவர் பதவி வகித்து வந்தார். கடந்த மார்ச் 28ஆம் தேதி குருத்வாராவிற்குள் நுழைந்த மர்ம நபர்கள் 2 பேர் அங்கு அமர்ந்திருந்த தலைவர் பாபா தர்செம் சிங்கை துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டுவிட்டு தப்பித்து சென்றனர். இதில் பலத்த காயமுற்ற சீக்கிய மதகுரு சம்பவ இடத்திலேயே பலியானார். புனித தலத்தின் உள்ளே பாபா தரசெம் சிங் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து சீக்கிய மதகுருவிற்கு இறுதி சடங்கு நடத்தப்பட்டு துக்க நிகழ்ச்சி அனுசரிக்கப்பட்டது. அதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி மறைந்த பாபா தர்செம் சிங்கிற்கு அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து போலீஸ் உயர் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்திய மாநில முதலமைச்சர் விரைந்து குற்றவாளிகள் கைது செய்ய வழக்கு விசாரணையை முடிக்க அதிரடி உத்தரவிட்டார். இதையடுத்து வழக்கு விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் சீக்கிய மதகுருவை சுட்டு கொலை செய்த 2 கொலையாளிகள் தப்பி செல்லும் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றினர். அதனை அடிப்படையாக கொண்டு கொலையாளிகளை அடையாளம் காணும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். இதில் கொலையாளிகள் இருவரும் உத்தம் சிங் நகர் மாவட்டத்தைச் சேர்ந்த பிட்டு என்கிற அமர்ஜித் சிங் மற்றும் சரப்ஜித் சிங் என அடையாளம் காணப்பட்டனர். இருவர் குறித்தும் தகவல் அளிப்பவர்களுக்கு 50,000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படுவதாக அறிவித்தனர். இருப்பினும் துப்பு கிடைக்காத நிலையில் பரிசு தொகையை 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி போலீசார் கொலையாளிகளை வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் ரகசிய தகவலின்படி உத்தரகாண்டின் ஹரித்வார் மாவட்டத்தில் பகவான்பூர் பகுதியில் சிறப்பு அதிரடி போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சீக்கிய மதகுரு கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த அமர்ஜித் சிங் மற்றும் சரப்ஜித் சிங் இருசக்கர வண்டியில் வந்துள்ளனர். அப்போது அவர்களை கண்ட ரோந்து போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றுள்ளனர். ஆனால் போலீசாரிடம் இருந்து தப்பித்த இருவரும் அதிவேகமாக நிற்காமல் சென்றுள்ளனர்.
இதையடுத்து தப்பித்து சென்ற இருவரையும் போலீசார் விரட்டி சென்றுள்ளனர். அப்போது இருவரும் மீண்டும் தப்ப முயன்றதால் போலீசார் வேறு வழியின்றி துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் அமர்ஜித் சிங் உடலில் துப்பாக்கி குண்டு நுழைந்து இருசக்கர வண்டியில் இருந்து கீழே விழுந்தார். அதே சமயம் சரப்ஜித் சிங் அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். இதையடுத்து என்கவுண்டரில் காயமடைந்த அமர்ஜித் சிங்கை போலீசார் மீட்டு மருத்துவமனை கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தகவல் தெரிவித்தனர். இதற்கிடையே போலீசார் என்கவுண்டரில் தப்பி சென்ற மற்றொரு கொலையாளியை தீவிரமாக தேடி வருகின்றனர். என்கவுண்டர் செய்யப்பட்ட அமர்ஜித் சிங் என்ற பிட்டு மீது 16 வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விரைந்து மற்றொரு கொலையாளியும் கைது செய்யப்படுவார் என போலீசார் தகவல் தெரிவிக்கின்றனர். இதனிடையே வழக்கு விசாரணை குறித்து பேசிய கர்வால் கோட்டத்தின் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் கரண் சிங், கொலையாளிகள் தப்பி செல்ல வாய்ப்பு இருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் ரோந்து பணியில் ஈடுபட்டோம். ஆனால் சந்தேகத்திற்குரிய நபர்கள் தப்ப முயன்றதால் வேறு வழியின்றி தற்காப்பிற்காக துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதில் ஒருவர் உயிரிழந்து விட்டார். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது என போலீஸ் அதிகாரி என்கவுண்டர் குறித்து பேசினார். முன்னதாக இந்த வழக்கு தொடர்பாக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி உட்பட 5 பேர் மீது உத்தரகண்ட் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. முழுமையான விசாரணைக்கு பிறகே கொலை பின்னணியில் உள்ள நபர்கள் குறித்து தகவல் வெளியாகும் என போலீஸ் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.